Canada தமிழர்கள் 30 நாட்களில் கடன் இல்லாத வாழ்க்கை வாழ இந்த வழியை பின்பற்றுங்கள். என்ன மக்களே, கனடால இருக்கிற நம்ம தமிழ்ச்சனங்களுக்கு 30 நாள்ல கடன் இல்லாம வாழ முடியுமான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கா? உண்மைதான், கனடால வாழறது சவால் தான். ஆனா இந்த ஒரு மாசத்துல நம்ம லைஃபை மாத்த ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. இது கடன் இல்லாத வாழ்க்கைக்கு ஒரு ஆரம்பம். முதல் விஷயம், ஒரு பட்ஜெட் போடுங்க. உங்க வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவுன்னு ஒரு நோட்டுல இல்லனா ஒரு ஆப்ல எழுதி வைங்க. எங்கெல்லாம் பணம் போகுதுன்னு தெரிஞ்சாதான் கட்டுப்படுத்த முடியும். இதுதான் உங்க முதல் ஸ்டெப். அடுத்தது நோ ஸ்பெண்ட் சேலஞ்ச். இந்த 30 நாளும் தேவையில்லாத செலவுகளை சுத்தமா நிறுத்துங்க. வெளியில சாப்பிடுறது, புதுசா ட்ரெஸ் வாங்குறது, சினிமா போறதுன்னு எல்லாத்துக்கும் பிரேக் விடுங்க. வீட்லயே சமைங்க, லஞ்ச் பேக் பண்ணி எடுத்துட்டு போங்க. இந்த ஒரு மாசம் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டா பெரிய சேமிப்பை பார்க்கலாம். இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஹை இன்ட்ரெஸ்ட் டெட்ஸை குறி வைங்க. கிரெடிட் கார்டு கடனுக்கு அதிக வட்டி போடுவாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்தா முதல்ல அந்த ஹை இன்ட்ரெஸ்ட் டெட்டை கட்டுங்க. இது ஒரு பெரிய சுமையை குறைக்கும். உங்க சேமிச்ச பணத்தை இதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஸ்னோபால் மெத்தட் இல்லைன்னா ஆவலான்ச் மெத்தடை யூஸ் பண்ணலாம். ஸ்னோபால் மெத்தட்னா சின்ன கடனை முதல்ல கட்டி முடிக்கிறது. ஆவலான்ச் மெத்தட்னா அதிக வட்டி இருக்கிற கடனை முதல்ல கட்டி முடிக்கிறது. உங்களுக்கு எது சௌரியமோ அதை ஃபாலோ பண்ணுங்க. கடைசியா இந்த 30 நாளும் உங்க செலவுகளை குறைக்க புது புது வழிகளை கண்டுபிடிங்க. பஸ்ஸுக்கு பதிலா நடந்து போங்க, இல்லனா கார் பூலிங் பண்ணுங்க. யூஸ்டு பொருட்களை வாங்குறது, சேல்ஸ்ல மட்டும் ஷாப்பிங் பண்றதுன்னு சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த 30 நாள் சேலஞ்சை முடிக்கும்போது நீங்க கண்டிப்பா ஒரு பெரிய தொகையை கடன்ல இருந்து குறைச்சிருப்பீங்க. இல்லனா சுத்தமா கடன் இல்லாத வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஸ்டார்ட் எடுத்திருப்பீங்க. என்ன, ரெடியா? இந்த சேலஞ்சை ஏத்துக்கிறீங்களா?
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.